ஒரு 4 வருஷம் இந்திரா காந்தி டம்மி பிரைம் மினிஸ்டராக இருந்தாருங்கிறத அந்த குடும்பம் வரலாற்றை மறைக்க பார்ப்பாங்க.
ஓகே.
அண்ணாமலை செய்திருக்காரு, பாராட்டத்தக்கது, வரவேற்பு. மீதும் இந்த மதிப்பும் மரியாதையும் உள்ளவன் தான் RSS தேசபக்தி இயக்கம்.
RS. Okay
அந்த நாட்டுக்காக பல பேரழிவுகளில் நின்று உயிரை பணயம் வச்சு ஒர்க் பண்ணது அவங்க தான்.
okay.
நாட்டை உயிர் தியாகம் பண்ணதுக்கு இந்தியாவில் RSS விட வேற எந்த இயக்கமும் இல்லை. நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு சதவீதம் உயர்வதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. சீமான ஜீசஸ்ங்கிற அளவுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணார். நாம் தமிழருக்கு ஓட்டு போடுங்கிற விஷயங்கள்லாம் சொல்லிக்கிட்டு பாஜகவை தோக்கடிக்கணும் அல்லது பாஜக அணியை தோக்கடிக்குங்கிற நிர்பந்தம் இல்லாத இடங்கள்ல கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகள் சீமான் பக்கம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீரப்பன் மகளை கேண்டிடேட்டாக சொல்லும்போது நாம் தமிழர் கூட்டத்தில் அவ்வளோ பெருமை ஆர்ப்பரிச்சாங்கன்னா வந்து கலைஞர் அதில் துரோகம் பண்ணிட்டாருங்கிறதையே பெரிய அளவில் என்னைக்கு வர சொல்லிட்டு இருக்காங்க.
பண்ணிட்டு
நான் அதெல்லாம் மாறுபடுறேன். இந்த களம் வந்து அதிமுக வெல்லாது, எடப்பாடிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லை, சீமானுக்கு தானா ஸ்பான்டேனியஸாக கூட்டம் வருது. திருமாவளவன் பெரிய கேட்டலிஸ்ட் போல்ஸ், வட தமிழகத்தின் வெற்றி வீரர் சகோதரர் திருமாவளவன் நார்தன் தமிழ்நாட்டில் வெற்றி வீரர்.
கண்டிப்பா. ஓ ஓகே ஓகே.
அதனால தான் திருமாவளவனுக்கு.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் மேடம். நல்லா இருக்கேன் மேடம்.
இப்ப பாத்தீங்கன்னா கோவையில அண்ணாமலை அவர்கள் வந்து அவருடைய தேர்தல் வாக்குறுதியை வெளியிட்டிருக்காரு. அதுல குறிப்பா ஒண்ணு சொல்லணும்னா, காமராஜர் அவர்களுடைய பேர்ல உணவகம் திறக்கப்படும் அப்படின்னு ஒரு காங்கிரஸ் தலைவரோட பேர்ல அவரு அதை திட்டம் துவங்குறதுக்கான காரணம் என்னவா இருக்கும் சார்?
அது மோடியோட ஸ்ட்ராட்டஜி தான். அது 10 ஜன்பாத் எதிரின்னு சொல்லும்போது காங்கிரஸ் காரங்க வரலாற்றை மறைக்கிறாங்க.
ஓகே. ம்
இந்த லீச்சஸ், சில லீச்சஸை வச்சு அந்த பேரை சொல்லணுமா, லீச்சஸ்ங்கிற பேர் மதிப்புக்குரிய முன்னாள் நிதியமைச்சர் ப.
சொல்லுங்க சார்.
சிதம்பரம் போன்றவங்களை பயன்படுத்தி வரலாற்றையே மறைக்கிற வேலையை காங்கிரஸ் பண்ணுறாங்க.
சிதம்பரம். ம் ஓகே
எல்லாருக்குமே தெரியும், காமராஜ் 2 பிரைம் மினிஸ்டரை கமாண்ட் பண்ண ஒரு காங்கிரஸ்காரர், தமிழன் காங்கிரஸ்காரர்.
ஓகே.
அப்போ நீங்கள் அந்த வரலாறு ஐஎம் கோங்கி, இந்திரா காந்தி கோங்கி குறியாக இருந்த பீரியடு, ஐஎம் காமராஜ் கேண்டிடேட்டுன்னு சொன்ன பீரியடு, இதெல்லாம் வரலாற்றில் நிகழாதது மாதிரி அவங்க காட்டுறாங்க. எங்கே உள்ள காமராஜ் பக்தர்களும் அந்த காமராஜோட உண்மையான உயர்வு இவங்களுக்கு தெரியாது. சும்மா இந்த இங்கே லோக்கலாக உள்ள விஷயங்களை மட்டும்தான் அவங்க பேசிகிட்டு இருப்பாங்க.
ம்
மோடிக்கு வந்து அது தெரியும். ஸோ அந்த விஷயத்தில் சரண் சிங் ஆனாலும் சரி, சரண் சிங் ஒரு பிரைம் மினிஸ்டராக இருந்தார், அவருக்கு கிசான் கார்டெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சவங்க.
ம்
நரசிம்மராவ் பிரைம் மினிஸ்டராக இருந்தாருங்கிறத இந்திரா காந்தி குடும்பம், சோனியா குடும்பம் அதை ஏற்றுக்காது.
ம்
ஒரு 4 வருஷம் இந்திரா காந்தி டம்மி பிரைம் மினிஸ்டராக இருந்தாருங்கிறத அந்த குடும்பம் வரலாற்றை மறைக்க பார்ப்பாங்க.
ஓகே
அப்போ அதுக்கு துணை போகக்கூடியவங்க தான் ப. சிதம்பரம் போன்றவங்கெல்லாம். இந்த கட்டத்தில் வரலாற்றை வரலாறாக சொல்கிறதுக்கு தேவகவுடாவுக்கு மெரிட்டுனாலும் சரி, காமராஜுக்கு மெரிட்டுனாலும் சரி, சரண் சிங் மெரிட்டுனாலும் சரி, நரசிம்மராவ் மெரிட்டுனாலும் சரி, அந்த காங்கிரஸ் குடும்பம் இதெல்லாம் அழிக்க பார்க்குறாங்களோ அந்த வரலாற்றை வந்து சொல்லக்கூடிய ஒரு மோடி. அந்த வகையில் இன்னைக்கு அண்ணாமலையும் அதை ப்ரொமோட் பண்ணுறாரு. அது சரியான பார்வையாக தான் நான் பார்க்குறேன். அண்ணாமலையும் ஒரு நேஷ்னல் மைண்டட் குடும்பத்திலிருந்து வந்தவருங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாக இதில் தெரியுது. ஒரு தேசிய பார்வையோட தேசிய எண்ணத்தோடு அதை பண்ணுறாரு. இன்னும் சொல்லப்போனால் 1974ஆம் ஆண்டு நடந்த கோயம்புத்தூர் இடைத்தேர்தலில் காங்கிரஸ் காமராஜ் கேண்டிடேட் வந்து காமராஜ் ஆதரித்த கேண்டிடேட் வந்து நேஷ்னல் மைண்டட் ஓட்டர்ஸால் அவங்க வந்து ஒரு குறைஞ்ச ஓட்டில் தான் அவங்க தோல்வி அடைகிறாங்க. அந்த தோல்விக்கு காரணம் கிராம பகுதி வெள்ளாள கவுண்டர்கள் காமராஜர் அதிகம் ஆதரிச்சும், நகர்ப்பகுதியில் உள்ள லிங்குஸ்டிக் மைனாரிட்டிஸு மக்கள் திலகம் எம்ஜிஆர் ஆதரித்ததின் விளைவு கொஞ்சம் ஓட்டில் தான் தோக்குறாப்புல.
ஓகே
கோயம்புத்தூர் மேற்கு இடைத்தேர்தலையும் 500 ஓட்டில் அரங்கநாயகம் ரெட்டையிலையில் வெற்றி பெறாருங்கும் போது SV Lakshmanan Congress candidate 500 ஓட்டில் தோக்கும்போது கூட வெள்ளாள கவுண்டர்கள் ஓட்டு, நேஷ்னல் மைண்டட் கம்யூனிட்டி ஓட்டு காமராஜுக்கு தான் அதிகம் உள்ளது. ஸோ அந்த காமராஜ் இஷ்யூ இமேஜுங்கிறது வெள்ளாள கவுண்டர்கள் மத்தியில் ஒரு முக்கியமான ஒரு national minded people, not only Vellala Gounder, national minded people மத்தியில் அந்த கொங்கு மண்டலத்தில் ஒரு தேசியம்ங்கிற பார்வையில் ஒரு நன்மதிப்பை பெற்ற இது.
ஓகே.
அது அவர் மறைவுக்கு பிறகு அங்குள்ள அரசியல் சூழல்கள் மாறுது. கடைசியாக நடந்த இடைத்தேர்தலில் அதிமுக அணி வெற்றி பெற்றாலும், அதிமுக கம்யூனிஸ்ட் அணி வெற்றி பெற்றாலும், அதிமுக வெற்றிக்கு கம்யூனிஸ்ட் வாக்குகளும் பிறமொழியாளர்களும் இதுவும் பெரிய உதவிச்சு. அங்கே மண்ணின் மைந்தர்களான கொங்கு வேளாள கவுண்டர்கள் வந்து பெருமளவு காமராஜர் தான் ஆதரிச்சாங்க. ஸோ அந்த இடத்துக்குள்ளே இன்னைக்கு ஒரு நேஷனல் மைண்டட் ஓட்டர்ஸோட ஒரு பார்வையை தன் பக்கம் திருப்பும் விதமாட்டு அண்ணாமலை செய்திருக்காரு. பாராட்டத்தக்கது, வரவேற்கத்தக்கது.
இப்போ அண்ணாமலை பாத்தீங்கன்னா சார், தொடர்ந்து அவர் பத்தின நல்ல விஷயங்களும் சரி, அதுக்கு சமமான ரூமர்ஸும் வந்து வந்துட்டு தான் இருக்கு. இப்போ ரீசெண்டா கூட கமல் அவர்களை வந்து நல்ல மனநல மருத்துவரை வந்து கமல் அணுகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து வெவ்வேறு தலைவர்களையும் அவர் தாக்கி பேசுறாரு, இந்த மாதிரியான வாக்குறுதிகளையும் கொடுக்குறாரு. அவரோட ஒரிஜினல் பாலிடிக்ஸ் தான் என்னவா சார் இருக்கும்?
கமலஹாசனை எதற்கு இந்த விமர்சனம் வச்சாருன்னு தெரியல. கமலஹாசனுக்கு அரசியல் நிலைப்பாடுங்கிறது வந்து திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டான்னு வந்தவர்.
ஆமா.
அப்புறம் ஈரோடு கிழக்கிலே அவர் தன்னோட நிலைப்பாடு திமுக கூட்டணி காங்கிரஸுக்கு ஆதரவுங்கிற நிலைப்பாட்டை எடுத்துட்டார். அந்த கூட்டணி எடுத்தது மட்டுமில்லை, ஈரோடு கிழக்குல உள்ள அவருக்கு வாக்குகளையும் வந்து திமுக அணி காங்கிரஸுக்கு வந்து போல் பண்ணி கொடுக்கறது வேலையும் தன்னோட பிரச்சாரத்தின் மூலமாட்டும் பண்ணிட்டார்.
ஓகே.
இப்போது அவர் வந்து என்ன முடிவு எடுத்திருக்கலாம்னா, அதிமுக உடையாம EPS OPS, மோடி பிரதமர்,
ம்
தேமுதிக, பாமக டாக்டர் ராமதாஸ், தினகரன், கமலஹாசன் எல்லாரும் நின்று இருப்பாங்கன்னா கமலஹாசன் வந்து ஒரு 5-6 தொகுதியில் டில்ட்டிங் ஓட்ஸுங்கிற அளவுக்கு அவருக்கு இருந்தது, அவருக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருந்தது.
ஓகே. ஆ.
ஆனால் எடப்பாடி பழனிசாமி மக்களவைத் தேர்தலில் பலரையும் காலி பண்ணுங்கிறதுக்காக அவரே காலி ஆகிட்டார். இப்போ அந்த அணியே வராமல உடைச்சிட்டாரு, கட்சியும் உடைச்சிட்டாருன்னு சொல்லும்போது கமலஹாசனுக்கு அந்த வாக்குக்கு வந்து பார்கெனிங் பொலிட்டிக்ஸில் பெரிய வேல்யூ இல்லை இல்லை இல்லை.
ம். ஓகே. கிடைக்கல.
ஏன்னா ஒரு அணி பெரிய அணியாக போயிட்டு தோற்று போன அணி உடஞ்சிடுச்சு, தோற்று போன கட்சியில் ஒரு பிரச்சனை, அதிகார பலத்தில் அவங்க ஈரோடு கிழக்குலேயும் வெற்றியை காட்டிட்டாங்க.
ஓகே.
அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை கமலஹாசன் வந்து தன்னோட கட்சியை காப்பாற்றுறதுக்கும் தன்னை நம்பி நிற்கிறவங்க 26ல் சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு முக்கியத்துவத்தோடு அவங்களுக்கு ஒரு சீட்டு கிடைக்கிறதுக்கும் மக்களவை இடம் இல்லைனாலும் அவர் வந்து திமுகவுக்கு வந்து ஒரு ராஜ்யசபா அக்ரிமெண்ட்டோட பண்ணுறாரு. தன்னோட வாக்கை பிரச்சார பலத்தையும் திமுக அணிக்கு கொடுத்து 26ல் அவர் கொஞ்சம் சட்டமன்ற இடங்கள் அவருக்கு வாய்ப்பு வரலாம்.
ஓகே.
ஸோ கமலஹாசனுக்கு டிசிஷன் மெட்டீரியல் பொலிட்டிக்ஸில் ஒரு ப்ரூடன்ட் டிசிஷன் தான்.
ம்.
நானே கமலஹாசனை போய் பார்த்தேன்.
ஓ.
பார்த்து உங்களுக்கு ஆப்ஷன் இருக்குது, மோடி பிரதமருங்கிற ஆப்ஷன் இருக்குது, இதெல்லாம் சொன்னோம்.
ம்.
அந்த ஒரு ஆப்ஷன் இல்லாத போது அவர் வந்து உதயநிதி ஸ்டாலின் மூலமாக திமுகவில் அவருக்கு ஒரு வரவேற்பு இருக்குது, ஒரு ராஜ்யசபா கேரண்டி பண்ணுறாங்க.
ம்.
ஸோ அவர் வந்து மெட்டீரியல் பொலிட்டிக்ஸில் அதை தான் அவர் எடுத்து போக முடியும். இதை தாண்டி கமலஹாசன் இன்னொரு முடிவு எடுத்தாருன்னா அதில் அவருக்கு எந்த பிரயோஜனமும் படாது. எடப்பாடி கூட போகிறதெல்லாம் அவருக்கு வேஸ்ட்டு. பாஜகவை பொறுத்தளவில் மோடி பிரதமருங்கிற ஒரு பெரிய அணி நின்று இருப்பாருன்னா அவர் ஒரு ஆப்ஷனை பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அரசியலாக தானே.
ஆமா.
அதனால தானே இன்னைக்கு திமுக கழகமும் அவரை வந்து மக்களவை இடம் கொடுக்காம ஒரு ராஜ்யசபா இடத்தோட பண்ணுறாங்கன்னா ராஜ்யசபா கொடுத்தாதான் நாளைக்கு நம்ம கூட சட்டமன்றத்துக்கும் நிற்பாங்கங்கிற இதில் போகிறாப்புல. ஸோ கமலஹாசனோட முடிவுங்கிறது தன் கட்சியை காப்பாற்றுறதுக்கு அவர் எடுத்த முடிவாக தான் நான் பார்க்குறேன். இன்னொரு ஆப்ஷன் அவருக்கு இல்லாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தியது எடப்பாடி பழனிசாமியோட பேராசை தான் காரணம்னு நினைக்கிறேன்.
ஓகே. ஏன் சார் அந்த மாதிரி சொல்றீங்க? இப்போ எடப்பாடி அவர்களுடைய அந்த பேராசை தான். ஆனா ஓபிஎஸும் அவங்க ரெண்டு பேர் பிரிஞ்சுட்டாங்க, அது ஒரு கட்டம் இருந்தாலும் கமல் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவோட தலைநகரம் டெல்லி, அதை மாத்தி நாக்பூருக்கு கொண்டு வர்றதுக்கான வேலைகளை தான் பிஜேபி அரசு செஞ்சிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த கருத்தை தான் அவர் வந்து முன் வச்சார். அதற்கு தான் அண்ணாமலை வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம்.
அந்த கருத்து ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல, அது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல.
ஓகே.
நீங்கள் நாக்பூருங்கிறது நானும் ஆர்எஸ்எஸ் மீதும் இந்த மதிப்பும் மரியாதையும் உள்ளவன் தான்.
RSS.
ஆர்எஸ்எஸ் தேசபக்தி இயக்கம், அந்த நாட்டுக்காக பல பேரழிவுகளில் நின்று உயிரை பணயம் வைத்து ஒர்க் பண்ணது அவங்க தான்.
Okay. Okay.
நாட்டின் இன்னொரு இராணுவங்கிற அளவுக்கு அவங்க இருக்கிறாங்க. நாட்டுக்காக உயிர் தியாகம் பண்ணதுக்கு இந்தியாவில் ஆர்எஸ்எஸை விட வேறு எந்த இயக்கமும் இல்லை.
Okay.
ஆனால் அரசியல் வெற்றிங்கிறது மோடியும் RSS தான், ஒரு தாய்க்கு பிள்ளை மாதிரி தான். வாஜ்பாயும் அத்வானியும் தோல்வி அடைந்த இடத்துல மூன்றாவது முறையும் பாஜக தோல்வி அடைந்தால் நேஷன் தேரி அடிபட்டு போயிருக்கும்.
ம். ம்.
அந்த இடத்துக்குள்ள சோனியா காந்தியை தோக்கடிச்சு இந்த நாட்டின் மானத்தை, RSSஇன் மானத்தை, அவரும் RSSகாரர் தான், RSSஇன் மானத்தை, தன் தாயின் மானத்தை, இந்திய திருநாட்டின் மானத்தை காத்தவர் மோடி.
மோடி.
மோடிக்கு இப்படி ஒரு பெரிய புகழ் இருக்கிறத வந்து சிலருக்கு வந்து நேரடியாகவும் சிலருக்கு மறைமுகமாகவும் ஏற்றுக்கொள்ள முடியாது, தாங்க முடியாது. சுமன் ஸ்ரீராமன் போன்றவங்கள்லாம் அந்த வகை தான். கமல்ஹாசன் இதை சொல்லியிருந்தாருன்னா அதுவும் ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல.
சரி, இப்போ நம்ம வந்து தொடர்ந்து இந்த தேர்தலுக்காக அதிமுக, திமுக, பிஜேபி இந்த கட்சிகளை பத்தியே பேசிட்டு இருக்கோமே தவிர நாம் தமிழர் கட்சி பத்தி அந்த அளவுக்கு பேசுறது, அதாவது இப்போ நீங்க பேசுனீங்கன்னா அதை மக்கள் கேட்பாங்க. இப்ப நாம் தமிழர் கட்சிகளுடைய வாக்கு சதவீதம்ன்றது எப்படி சார் இருக்கு?
நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு சதவீதம் உயர்வதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது.
Okay sir.
Kanyakumari கூட்டம் நாம் தமிழருக்கு ரொம்ப சுமாராக தான் இருந்தது.
ஓ
எனக்கு தெரியும் அந்த ஊர் அப்படி தான் இருக்குங்கிறதும் அதோட நிலைமையும் ரிலீஜியஸ்லி போலரைஸ்டுங்கிறது நமக்கு தெரியும் மொழிங்கிறதோட.
போல. ஓகே.
ஆனால் மொழியை வச்சு தான் நேசமணி இங்கே வந்தார். கால சூழ்நிலையில் பெரும்பான்மை நாடார்களில் வந்து பாதி இந்து பாதி கிறிஸ்டின் சொல்லும்போது இந்து கிறிஸ்டின்னு போலரைஸ் ஆயிட்டு இந்தியாவிலே ஒரு குறிப்பிட்ட ஜாதி 50% மேலே ஒரு மக்கள் வேலை இருக்கிறது கன்னியாகுமரி மக்கள் வேலை தான்.
ஓகே.
அவங்களுக்கு மத்தியில் இந்து கிறிஸ்டின் போலரைசேஷன் தான் இருக்கும்.
ம்.
ஸோ சீமானுக்கு பெரிய கூட்டம் இல்லாது எனக்கு ஒன்றும் வேப்ப கொடுக்கல. பட் அவருக்கு கூட்டம்ங்கிறது தூத்துக்குடி ராமநாதபுரம் இங்கே வரும்போதே அவருக்கு கூட்டம் வந்து பெரிய அளவுக்கு எழுச்சியாக ஏறி வர ஆரம்பிச்சிடுச்சு.
ஓகே.
உச்சக்கட்ட அந்த கூட்டத்தை அந்த டேர்னிங் பாயிண்ட் அடுத்த ஒரு புஷ்ஷாக நான் பார்த்தது அரக்கோணத்தில் பார்த்தேன்.
ஓ.
அரக்கோணத்தில் அப்சர்வ் பண்ணி பார்த்தேன். ஒரு பாதிரியார் வந்து சீமான ஜீசஸ்ங்கிற அளவுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணார்.
ம்.
பண்ணிக்கிட்டு நீங்கள் நாம் தமிழருக்கு ஓட்டு போடுங்கிற விஷயங்கள்லாம் சொல்லிக்கிட்டு சீமான் பேச வரும்போது அந்த கூட்டம் ஒரு பெரிய கலைஞர் புரட்சி தலைவர் போன்ற பெரிய தலைவருக்கு உண்டான கூட்டம், ஆர்ப்பரிப்பும் பெருசு.
ஓ.
அவரோட கூட்டத்தில் அம்பேத்கரை பற்றி பேசும்போது, பிரபாகரனை பற்றி பேசும்போது, முகமது நபியை பற்றி பேசும்போது எல்லா கட்டத்துக்குள்ளேயும் ஒரே அளவான கைத்தட்டல்கள் இருந்தது. ஸோ அவங்க அந்த பார்க்கும்போது எனக்கு வந்து ஒரு கன்ஷிராம் பாணி SCBC minorities அந்த ஒரு அரசியல் வந்து 26ல் சீமான் முன்னெடுத்தா தமிழ்நாட்டின் கன்ஷிராம் மாட்டு சீமான் வர முடியுங்கிற ஒரு தோற்றம் எனக்கு இருக்குது.
ஓகே ஓகே.
அதை தலைவன் ஊடகம், ரகசிய ஒற்றன், ஹெட்மன் போன்றவர்கள்லாம் அதை அவங்க தாங்க பொதுத்தளம் எங்களுக்கு முதலியார் வன்னியர் எல்லாருமே இருக்காங்கன்னு இருக்கலாம், நான் மறுக்க வரல.
சொன்னா கூட.
பட் அங்கே வந்தது தலித் கிறிஸ்தவர்கள் பங்களிப்பு, பறையர் சமூகத்தோட பங்களிப்பு, இஸ்லாமியர் பங்களிப்புங்கிறது நான் அந்த இடத்துக்குள்ள அந்த அவங்களோட ரியாக்ஷன் எல்லாத்தையுமே பார்க்கும்போது தெளிவாக நான் உணர்ந்தேன்.
ஓகே.
அந்த இடத்துக்குள்ளே இந்த அளவுக்கு வர்றதுக்கு காரணம்னா ஜெகத் ரட்சகனுக்கு போட்டி இல்லை, ஜெகத் ரட்சகன் வெற்றி உறுதி. அப்போ பாமகவை தோக்கடிச்சு வேண்டிய ஒரு நிர்பந்தம் பறையர்களுக்கு அங்கே இல்லை.
ஓகே.
பாமக ரெண்டாவது இடம் வருவார், பாலு ஒரு பவர்ஃபுல் ஒரேட்டர், பவர்ஃபுல் ஆர்கனைசர், ரெண்டாவது இடம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பறையர் சமூகத்துக்கு வந்து ஆன்டி பிஎம்கேங்கிற லெவலில் பாட்டாளி மக்கள் தோக்கடிக்க வேண்டிய நிர்பந்தம் இல்லைங்கும் போது சீமான் ப்ரோ பறையர் பொலிட்டிக்ஸ் நிறைய தமிழ் அந்த இதுக்குள்ளே ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாது.
பேசுவார்.
பொது தொகுதியில் ஆதி தமிழர் பாக்கியலட்சுமி ஒரு டாக்டர் ஒரு நிற்கிறாங்க.
நிக்கிறாங்க.
இதெல்லாம் அவர் சீமான் முன்னெடுக்கிறாரு. அயோத்திதாஸ் பண்டிதர் பிறந்த நாள், ரெட்டைமலை சீனிவாசன் பிறந்த நாள்லாம் நடத்துகிறாரு. அப்போ ரெட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாஸ் பண்டிதர்லாம் மற்ற கட்சிகளும் இன்றைக்கி ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு ப்ரெஷரை வந்து சீமான் ஏற்படுத்துகிறாரு. அம்பேத்கரோட சிங்கங்களை பலியிட முடியாது, ஆடுகளை தான் பலியிட முடியுங்கிற அந்த கோட்டிலேருந்து ascending order community, descending order கம்யூனிட்டியிலேருந்து அம்பேத்கரோட அந்த டீச்சிங்ஸை வந்து பெரிய அளவு எடுத்து போகக்கூடியவர். இப்படி அந்த ஒரு தன்மைக்குள்ளே சீமானுக்கு வந்து அந்த பாமகவை தோற்கடிக்க வேண்டிய நிர்பந்தம் இல்லாத இடங்கள்ல பறையர் சமூகம் வந்து சீமான் பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
அதே மாதிரி பாஜகவை தோற்கடிக்கணும் அல்லது பாஜக அணியை தோற்கடிக்குங்கிற நிர்பந்தம் இல்லாத இடங்கள்ல கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகள் சீமான் பக்கம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை வந்து அரக்கோணம் இது எனக்கு காட்டிச்சு.
ஓகே.
அடுத்தபடியாக வீரப்பன் கொள்ளக்காரன்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பேருன்னு சீமான் கேட்டார். அது 2016 கேட்டார். டாக்டர் ஐயா கூட அண்ணன் ரஜினிகாந்த் வீரப்பனை விமர்சனம் பண்ணும்போது கடுமையாக விமர்சனம் பண்ணி அடித்தார். கடுமையாக அதில் உள்ள பாபா படப்பட்டி விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சுது. ஆனால் ஜெயலலிதா அம்மையார் டாக்டர் ஐயாவை வம்புக்கு இழுக்கிறதுக்கே வீரப்பன் விளைஞ்ச காட்டு கொள்ளைக்காரன்லாம் பேசும்போது டாக்டர் ஐயா பதில் சொல்லலை. இது உண்மை.
ஆமா.
ஒரு வேளையில் டாக்டர் ஐயாவோட நோக்கம் அதிமுக அலையன்ஸ் ஆப்ஷன் இல்லைன்னா திமுகவுக்குள்ளே நம்ம நுழைய முடியாது, அலையன்ஸ் ஆப்ஷன் இல்லைன்னா கருணாநிதி நம்மளை நச்சிருவார் அப்படின்னு கூட அவர் நினச்சிருக்கலாம் அரசியல் ரீதியாக.
ம்.
ஆனால் கூட்டணி அரசியலை பற்றி கவலைப்படாமல் தனிச்சு போட்டியிடும் நினைக்க என்ற திட்டத்தோடு ஆரம்பம் முதலே நாமே மாற்று நாம் தமிழரே மாற்றுன்னு வந்த சீமான் எடுத்த எடுப்பிலே வீரப்பன் கொள்ளக்காரன்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பேருன்னு ஜெயலலிதாவுக்கு எதிராக
ஓகே. அப்பவே வாய்ஸ் கொடுத்தாரு.
வாய்ஸ் கொடுத்துட்டாரு.
ம்.
அப்போ அவர் வந்து கருணாநிதியும் ஜெயலலிதாவும் கொள்ளைக்காரங்கன்னு வீரப்பன் வனக்காவலன்னு அவர் டிஃபெண்ட் பண்ணும்போது சொல்கிறாருன்னா திமுக கூட அண்ணா திமுக கூட்டணி இல்லைங்கிற முடிவை சீமான் வந்துட்டார்.
ஓகே.
டாக்டர் ஐயா ரஜினிகாந்த் அரசியல் கட்சி தலைவர் அல்ல, ஒரு நம்பர் 1 நடிகர், சூப்பர் ஸ்டார். அவரை வந்து சொல்லும்போது ரசிகர் என்ன பண்ண முடியும்? ரசிகருங்க அரசியல் சக்தியா? அவரை வந்து சொல்லும்போது கடுமையாக விமர்சிச்சாப்புல. ஆனால் ஒரு அரசியல் கட்சி தலைவர் முதல்வர் சொல்லும்போது அலைன்ஸ் ஆப்ஷன் நாளைக்கு போயிடும், கூட்டணி அரசியலில் நம்மளோட பார்கெனிங் பவர் குறைஞ்சிரும்னு டாக்டர் ஐயா பேசலை. நான் இன்னைக்கு இல்லை, பல முறை இதை சொல்லியிருக்கிறேன்.
சொல்லியிருக்கீங்க. ஆமா சார்.
6 வருஷம்னாலும் 60 வருஷம்னாலும் எல்டிடிக்காக நிற்பேன்னு சொன்ன வில் போர் உள்ள டாக்டர் ஐயா தான் வீரப்பன் விஷயத்தில் பேசாமல் இருந்தாருன்னா அவர் அந்த கூட்டணி அந்த அணி அமைச்சு அரசியல் பண்ணணும், அதில் உள்ள பேர வலிமையை பெருக்கணும்னு அவர் சொல்லலை. பட் சீமான் அதை சொன்னார். ஸோ அது வந்து சீமானுக்கு வந்து வீரப்பன் மீது பற்றுதல் கொண்ட இளைஞர்கள், தமிழ் இளைஞர்கள் மத்தியில் ஒரு பெரிய வரவேற்பு. வீரப்பன் மகளை கேண்டிடேட்டாக சொல்லும்போது நாம் தமிழர் கூட்டத்தில் அவ்வளோ பேருமே ஆர்ப்பரிச்சாங்கன்னா அதில் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க 100க்கு வந்து அதிகபட்சம் 10 பேர் தான் இருப்பாங்க, 90 பேர் பிற தமிழர்கள் தான், எல்லாருமே ஏற்றுக்கொண்டாங்கன்னு சொல்லும்போது ஒரு தமிழன் அடையாளத்தோட வனக்காவலன்னு வீரப்பன் மகளை இன்ட்ரடியூஸ் பண்ணக்கூடிய
சீமான்.
சீமான் தருமபுரி கூட்ட இந்த கிருஷ்ணகிரி கூட்டத்திலே மிகப்பெரிய அளவுக்கு மக்கள் எழுச்சியை பார்த்தேன்.
மக்கள் ஓகே.
அதுக்கு பிறகு சீமான் கள்ளக்குறிச்சி தொகுதியில் அவர் ஜெகதீஷ் பாண்டியன் அவரோட நண்பர், அவருக்கான அந்த இதுலேயும் பெரிய ஒரு எழுச்சியான கூட்டம், மிகப்பெரிய எழுச்சியான கூட்டம் பார்த்தேன். இது இந்த கூட்டம் வர்றதுக்கே காரணம் திமுக அணிக்கு போட்டி இல்லைங்கிறதுல நாம் தமிழர் எமர்ஜ் ஆகிறாங்க. என்னோட பார்வை மதுரை மத்தி மதுரை மேற்கில் விஜயகாந்த் எமர்ஜ் ஆன போது அழகிரிக்கு முன்னாடி அதிமுக நின்றுட மாட்டாங்க, முக அழகிரிக்கு ஆளுமைக்கு முன்னாடி அதிமுக நின்றுட மாட்டாங்க. இது EPS ஆட்களை மட்டும் இல்லை, ஓபிஎஸ் எல்லா அதிமுக சேர்த்தா நான் சொல்கிறேன்.
எல்லாருக்கும் போதும். ஆமா சார்.
ஆனால் ஜெயலலிதா உயிரோடு இருந்தாங்க.
ம்.
உண்மையை நம்ம மறைச்சு பேச வேண்டிய அவசியம் இல்லை.
ஆமா, கரெக்ட் தான் சார்.
அதிமுக எல்லார் தரப்புமே மடங்கிட்டாங்க, சல்காயிட்டாங்க. விஜயகாந்த் வந்து 20% ஓட்டு வந்துட்டாப்புல.
ஓகே.
அதே மாதிரி மொடக்குறிச்சியில் அண்ணன் வைகோ வந்து பெரிய அளவுக்கு வாக்கெடுக்கும் போது அங்கேயும் ஜெயலலிதாவுக்கு ஆட்கள் வந்து படுத்துட்டாங்க. பெண்ணகரத்தில் டாக்டர் ராமதாஸுக்கும் திமுக அணிக்குமே போலரைசேஷன் ஆகும்போது அதிமுக டெபாசிட்டை இழந்துட்டு தம்பித்துறைங்கிற ஒரு வீராதி வீரரை போட்டு பொறுப்பாளராக போட்டு அவங்க டெபாசிட் இழந்தாங்க. தம்பித்துறை போட்டு டெபாசிட் இழந்ததுக்கு கண்ணன் சத்திரியர், வன்னியர்வாழ் சத்திரியர் தம்பி ஜெயலலிதாவுக்கு அது அறிவு இருக்கா, முட்டாள்தனமாக பண்ணுறாங்க, டெபாசிட் இழப்பாங்கன்னு கண்ணன் சத்திரியர் பல முறை சொல்லுவாங்க.
ஓ.
எனிவே டெபாசிட் இழந்தாங்க. அப்படி போட்டி கொடுக்க முடியாது அதிமுகவால். ஆளுங்கட்சி அதிகார பலத்துக்கு முன்னாடி மடங்கி போயிடுவாங்க, சல்காயிருவாங்க, பணத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணிடுவாங்க, நாளைக்கு கேஸு அது வரும்னு ஒதுங்கிடுவாங்க, உள்கை ஆயிடுவாங்கங்கிற சூழல் தெள்ள தெளிவாக 2024லேயும் இருக்குது.
ம் ம் ம்.
அப்படிப்பட்ட ஒரு சூழல் கடைசி 3 நாளைக்குள்ளே வரும்போது களத்துக்குள்ளே அதிமுக இல்லைன்னு சொல்லும்போது சீமானுக்கு பிரபாகரன், தமிழ் தேசியம், 100% கம்யூனிட்டிஸு, நாட்டின் வளங்கள், இப்படி பல இஷ்யூவில் உயிர்மை நேயம், பல இஷ்யூஸில் வரதையும் தாண்டி ஒரு ஃபேண்டசியாக கூட, இந்த வார்த்தையை நான் சொல்கிறது அரசியல் களத்துக்குள்ளே அப்படி விஜயகாந்துக்கு இருந்திருக்குங்கிறத அடிப்படையில் தான் நான் சொல்கிறேன்.
இருக்காது. ஓ, ஓகே சார்.
நாம் தமிழரை கொச்சப்படுத்தலை. அவங்க பிரபாகரனை உலக தமிழனின் தலைவர்னு இமேஜ் பண்ணுறதை நானே முக்கியத்துவம் கொடுத்தான் பேசுகிறேன்.
ம்.
எனக்கும் அது பிடிக்கக்கூடிய ஒரு விஷயந்தான்.
பிடிக்கும். ம்.
பட் யாதவர் கோனாரில் நான் யாதவர் நேஷ்னல் மைண்டட் கம்யூனிட்டி பொண்ணுன்னு சொல்லுவேன். கலைஞருக்கு வெற்றி சமூக நீதி புரட்சிங்கிறது நான் சொல்லுவேன். அவங்க தமிழினத்தின் சீர்கேடுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி 2009 கலைஞர் ரிசைன் பண்ணாத குறை சொல்லுவாங்க. நான் ரிசைன் அது கலைஞர் பிரச்சனை பண்ணியிருப்பாருன்னா காங்கிரஸ் பாமக அதிமுக சேர்ந்து கலைஞரை சிஎம் போஸ்ட் இல்லாமல் அவங்க போய் உட்கார்ந்துருப்பாங்க. ஈழத்தை பயன்படுத்தி ஜெயலலிதா சிஎம்மாக உட்கார்ந்துருப்பாங்க.
அந்த சூழ்நிலை அது இல்லாத போது இதை எடுத்துக்கிட்டாங்க.
ஓகே, புரியுது புரியுது சார்.
பட் நாம் தமிழர் வந்து கலைஞர் அதில் துரோகம் பண்ணிட்டாருங்கிறதையே பெரிய அளவில் எண்ணிக்கை வர சொல்லிட்டு இருக்காங்க.
பண்ணிட்டு
நான் அதெல்லாம் மாறுபடுறேன்.
ஓகே,
ஆனால் இந்த களம் வந்து அதிமுக வெல்லாது, எடப்பாடிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லை, சீமானுக்கு தானா ஸ்பான்டேனியஸாக கூட்டம் வருது, அவர் இந்த பாட்டு பாடியெல்லாம் ஓட்டு கேட்கறது, இதெல்லாம் வந்து ஒரு ஃபேண்டசியாட்டே பெரிய அளவுக்கு வந்து போட்டி இல்லாத களத்துக்குள்ளே சீமானி கூடுதலாக எமர்ஜி அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நான் கருதுறேன். தேர்தல் முடிவு தான் அதை சொல்லணும். மதுரை மத்திய, மதுரை மேற்கு விஜயகாந்த் மாதிரி ஒட்டுமொத்த தமிழகத்திலே சீமான் எமர்ஜ் ஆகிறதுக்குள்ள ஒரு அரசியல் சூழ்நிலை ஒரு இருக்குது.
இப்போ இருக்கு. ஓகே, திமுக.
ஏன்னா திமுக அணிக்கு போட்டியே இல்லை.
ஓகே.
53% வாக்கெடுத்த அணி, கமலஹாசன் கூடுதலாக இருக்கிறாரு, எதிரணி சதறி இருக்காங்க.
ம்.
தென் அங்கே திருமாவளவன் பெரிய அளவில் இருக்கார்.
திருமாவளவன் இருக்காரு திமுக கூட்டணியில.
திருமாவளவன் பெரிய கேட்டலிஸ்ட் போல்ஸ், வட தமிழகத்தின் வெற்றி வீரர் சகோதரர் திருமாவளவன் northern தமிழ்நாட்டில் வெற்றி வீரர்.
கேட்டல sir. Oh okay sir. Okay
அதனால தான் திருமாவளவனுக்கு 5 சீட்டு கொடுப்பேன், கொடுத்து எடுப்பேன் எடுப்பேன்னு பாமக உதறிக்கிட்டு மாறி மாறி கூட்டணி போவார்னு பாமகவை உதாசீனப்படுத்திக்கிட்டு திருமாவளவனுக்கு எதிர்பார்த்தார்.
okay
அன்புமணி அதில் கடுமையான வார்த்தையெல்லாம் எடப்பாடி அடித்தார். பட் உண்மை நிலைமைனா திருமாவளவன் வெற்றி வீரர்.
okay.
நான் மட்டும்தான் அந்த பெரியார் மண்ணில் போலி பெரியாரிஸ்ட்டு யாராவது சொல்லியிருக்காங்களா?
ம்.
போலி பெரியாரிஸ்டுகள், பெரியாரிஸ்டுன்னு சொல்லக்கூடியவன் எவனாவது திருமாவளவன் வெற்றி வீரர் வட தமிழகத்தில்னு சொல்லியிருக்கானா? ஏன்னா அவன் போலி பெரியாரிஸ்ட்டு, உள்ள அவன் ஏதோ நினச்சிக்கிட்டு வெளியே நடிக்கக்கூடியவன் தான்.
ஓகே
நம்ம அதில் ஆணித்தரமாக சொல்கிறோம், நான் அந்த இடம் உண்மை. ஸோ இவ்வளவெல்லாம் இருக்கிறதுனால எதிரணி உடஞ்சி இருக்கிறதுனால திமுக அணிக்கு போட்டி இல்லாத ஒரு களம் சீமானுக்கு லாபம்.
ஓகே சார்.
இன்னும் சொல்லப்போனால் திருமாவளவனுக்கு நிற்காத மற்ற தொகுதிகளில் பறையர் சமூக வாக்குகள் கூட சீமானுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
சீமான் அவர்களுக்கு.
ஸோ இந்த ஒரு அரசியல் சூழ்நிலை, அதே மாதிரி பாமக நிற்காத இடத்துல வன்னியர் சமூக ஓட்டுகளும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
இந்த புதுசாக வந்து இதுவரை தென் மாவட்டங்களில் கிடைக்காத ஓட்டும் ஐயா வைகுண்டர் மகன் நானுன்னு சமூக நீதிக்காக தாழ கிடப்பாறை தற்காப்பதை தர்மம்லாம் பேசுகிற அடிப்படையில் அந்த ஓட்டுகளும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ போட்டி இல்லாத களம்ங்கிறது வந்து சீமானுக்கு ஒரு பெரிய ஒரு அனைத்து தொகுதியிலும் நிற்கிறது, நிஜமான மாற்றாக நிற்கிறது, உறுதியான மாற்றாக நிற்கிறது. சொல்கிறார் இல்லையா, தாய்ப்பால் மாதிரி கலப்படம் இல்லாத மாற்று நாங்கள் தான் சொல்கிறார் இல்லையா, இதெல்லாம் அவருக்கு ஒரு வாக்கு வலிமையை கூட்டுன்னு நான் கருதுகிறேன்.
சார், நீங்க ஜெகத் ரட்சகன் அவர்களை பத்தி பேசுனதுனால இதை நான் கேட்கிறேன். அவரு ஸ்ரீலங்கால வந்து 26,000 கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறதா ஒரு செய்தி வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு சார் உண்மை?
இருக்கலாம். அவருக்கு இந்தியன் கவர்மெண்ட்டில் ஒரு இந்தியன் சிட்டிசன் ஸ்ரீலங்காவில் இன்வெஸ்ட் பண்ண உரிமை இருக்குன்னா அவரும் அதை இன்வெஸ்ட் பண்ணுறதுல என்ன தப்பு இருக்குது? அந்த இடம் தான் நான் நாம் தமிழர் கட்சியோட கொள்கை இதில் வந்து நான் பல இதில் முரண்படுவேங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன்.
ம், சொல்லியிருக்கீங்க.
நான் அந்த மாதிரி ஒரு ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட்டு கூட இன்வெஸ்ட் பண்ணதுக்கு இந்தியன் கவர்மெண்ட்டு பெர்மிட் பண்ணுது, லீகலி அது கரெக்டுன்னா அந்த இதை வந்து ஏன் ஒரு தமிழரான ஜெகத் ரட்சகன் செய்யக்கூடாது?
ஆமா சார்.
ஏ.கே. மூர்த்தி நிற்கும் போதும் ஹிந்துல இந்த செய்தியெல்லாம் 5 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து முடிஞ்சு போன கதைன்னு தான் நினைக்கிறேன்.
ஓகே.
இப்பவும் வருதா?
இப்போ இல்ல இல்ல சார், இப்போ இந்த மாதிரியான
பாலு எடுத்து சொல்ல பாலு அதை எடுத்து சொல்ல மாட்டாரு. பாலு அவர் ரெண்டாயிரத்துக்கு வரக்கூடிய வேலையை தானே பார்ப்பாரு.
இல்ல சார், இப்போ இந்த மாதிரியான செய்திகள் வரும்போது இது வாக்கு சதவீதத்துல எதிரொலிக்குமா?
இது எந்த வகையில் எலக்ட்ரலை பாதிக்கும்னு எனக்கு தோணலை. கழிஞ்ச முறை பாதிக்கலையே.
ஓ, ஓகே சார்.
கலைஞர் முறை அது வந்த விஷயம் தானே, வந்து அடிபட்டு போன விஷயம்தான் தானே.
சரி, இப்போ அதே மாதிரி வேலூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மையினர் வந்து அதிகமா இருக்கிறது வேலூர் தொகுதி. ஸோ அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நாம் தமிழர்ல இருந்து எல்லா கட்சியிலும் வந்து நிக்கிறாங்க. குறிப்பா ஏசி சண்முகம் அவர்களும் நிக்கிறாரு. ஸோ இதுல வெற்றி வாய்ப்புன்னு பார்த்து நீங்க யாருக்கு சார் சொல்லுவீங்க?
ஏசி சண்முகத்துக்கும் இவர் கதிரானந்துக்கும் கடும் ஃபைட் இருக்கும். இவங்க சொல்லக்கூடிய அந்த சிறுபான்மையர் மொத்தமாக கதிரானந்துக்கு போடுறதுக்கான வாய்ப்புகள் கூட வரலாம்.
ஓகே சார். அதே மாதிரி காஞ்சிபுரத்துலயும் வன்னியர் சதவீதம் அதிகமா இருக்கிறாங்க. ஏன்னா அந்த இடத்துல வெற்றி வாய்ப்பு யாருக்கு சார் இருக்கும்?
காஞ்சிபுரத்தில் வன்னியர்கள் அதிகம் இருந்தாலும் 3 அட்டவணை பிரிவு மக்கள் தான் இருக்காங்க. வன்னியர் எல்லா கட்சியிலையும் இருக்கிறாங்க. அங்கே கிறிஸ்டின் முஸ்லீம்ஸும் இருக்கிறாங்க, செங்குந்த முதலியார்கள் இருக்கிறாங்க, பலதரப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க.
ஓகே சார்.
திமுகவுக்கு அமைப்பு பலம் இருக்குது, திமுகவுக்கு தான் அங்கே வெற்றி வரும்.
இப்போ மோடி அவர்களுடைய ரோட் ஷோ இப்போ ரொம்ப பேசப்படுறது அதுதான். ஏன்னா அவர் வந்து அடிக்கடி தமிழகத்துக்கு வர்றதுக்கு காரணம் வந்து இங்க தேர்தல்ல வந்து எப்படியாவது தமிழ்நாடு பிடிச்சிடணும் அப்படின்ற ஒரு குறிக்கோள் தான் அவர்கிட்ட இருக்கு அப்படின்ற மாதிரிதான் சார் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அவரோட பிரச்சாரமும் அதை சார்ந்தே தானே இருக்கு.
திமுக வர்சஸ் பாஜகங்க நரேட்டிவ் செட் பண்ணுறாரு. Upper caste, upper mentality caste, linguistic minorities இவங்க எடப்பாடியை டெசர்ட் பண்ணிக்கிட்டு மோடி பக்கம் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறாரு.
Okay
சென்னையில் வந்திருக்காருன்னா பிராமின் சமுதாயம் தமிழிசைக்கு வாக்களிப்பார்னு அவர் எதிர்பார்க்கார். ஏன்னா பிராமின் சமுதாயத்துக்குள்ளே ஜெயக்குமாருக்கும் ஒரு குட்டில் இருக்குது. ஜெயக்குமாரும் எம்ஜிஆருக்கு ஜெயலலிதாவுக்கு ஒரு விசுவாசின்னு இருந்ததுள்ள அதிமுகங்கிறதுல கலைஞர் முறை அவங்களுக்கும் ஒரு செக்ஷன் ஆஃப் பிராமின்ஸ் மத்தியில் ஜெயவர்த்தனனுக்கும் ஜெயக்குமாருக்கும் ஒரு குட்வில் இருக்குது.
okay okay
ஸோ அந்த இடத்துக்குள்ளே தமிழிசை ஒரு நல்ல வாக்கு சதவீதத்தை இங்கே காட்டணும்னா இங்கே உள்ள அப்பர் லேயர் பீப்புளோட ஆதரவு வேணும்னு நினைக்கிறாரு. திமுக வர்சஸ் பிஜேபின்னு களத்தை செட் பண்ண பார்க்குறாரு. அந்த அடிப்படையில் Modi will never accept defeat anywhere அந்த இடத்துல வர்றார்.
oh
இதுக்கு தான் மோடி will never accept டிஃபீட்டுங்கிறதுக்கு தான் அந்த முஸ்லீம் லீக்கு ஆள் ஸ்டாலின் தயவில் ஸ்டாலினுக்கு கருணையில் தொலைக்காட்சியில் வராரு. மற்றபடி அவருக்கு உணர்ச்சி வசப்பட்டு கத்த தான் தெரியும்.
ஆ
ஸ்டாலினுக்கு செய்தி தொடர்பாளருங்கிறனால அந்த மனுஷபுத்திரனை ஊடகங்கள் வந்து ஆளுங்கட்சி கேபிள் எல்லாம் லெவலில் அதிகாரம் அந்த இடத்துக்குள்ளே அவரை கூப்பிட்றாங்க.
ஓகே
ஸ்டாலினுக்கு கருணையில் வந்துக்கிட்டு அவர் எடப்பாடிக்கு வேலை பார்க்குற மாதிரி ஸ்டாலினுக்கு துரோகம் செஞ்சுற வேலையை அந்த சகோதரர் பார்த்தாரு. அந்த சகோதரர் பொறுத்தளவில் அடுத்தால அந்த மதன் ரவிச்சந்திரன், வெண்பா மேடம் இவங்களை பற்றி எல்லாம் எழுதியிருக்காரு. நான் மதிப்புக்குரிய சகோதரர் மதன் ரவிச்சந்திரனுக்கும் சகோதரி வெண்பா மேடத்துக்கும் என்னை பற்றி நீங்கள் வீடியோ போட்டீங்க சகோதர சகோதரிகளே, உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், முழு வீடியோவும் போட்டுருங்க. நான் அந்த வீடியோவில் வரும்போதே சொன்னதே மோடிக்கு எதிரான எந்த ஒரு பிராண்டிங் கம்பெனிலையும் செபாலஜிஸ்டாட்டு நான் ஒர்க் பண்ண மாட்டேன், நான் அட்வைசராக இருக்க மாட்டேன்னு தான் மொதல் கண்டிஷனே சொன்னேன்.
சொல்லிட்டேன்.
நீங்கள் முழு வீடியோ போட்டால் அது தெரிஞ்சு போகும். மதுரை மகாத்மா யாருன்னு தெரிஞ்சு போகும். முக்குலத்தோர் மத்தியில் எடப்பாடிக்கு எதிர்ப்பு இல்லைன்னு சொல்கிறதுக்கு 20 லட்ச ரூபா தாரேன்னு சொன்ன அந்த மகாத்மா யாருன்னு தெரிஞ்சு போகும். நான் உண்மைக்கு புறம்பா அதை சொல்ல மாட்டேன். முக்குலத்தோர் இனி எந்த காலமும் எடப்பாடியை ஆதரிக்க மாட்டாங்கங்கிறதெல்லாம் நான் சொன்னேன். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டும் அந்த பொறாமையிலும் காழ்ப்புணர்ச்சியிலும் அந்த முஸ்லீம் லீக்கு உறுப்பினர் வந்து என்னை பற்றி பதிவுகள்லாம் போடுறாரு. நான் மீண்டும் சொல்கிறேன், நான் வாங்கினேன், வாங்குவேன், இன்னும் வாங்குவேன். நான் வாங்கினேன், வாங்குவேன், இன்னும் வாங்குவேன். இதற்கு பிறகும் எச்சித்தனமாக அவர் பதிவு போடுறாருன்னா அவரை லீச்சுன்னு தான் சொல்லணும். நிறைய பேரை லீச்சி எச்சி பசங்கன்னு சொல்ல வேண்டிய நிலைமையில தான் இருக்கும். நான் வாங்கினேன், வாங்குவேன், இன்னும் வாங்குவேன். முழு மீடியாவை அந்த எச்சி தனமான நபரால் போட முடிஞ்சால் போட்டுக்கிட்டு அவர் எழுதட்டு. இது ஒரு கம்யூனிஸ்ட் தோழருக்கும் இதே மாதிரி பதில் அடுத்தால சொல்ல வேண்டியது இருக்கும். அவரும் ரொம்ப ஆணவமாக கொக்கரிக்கிறாரு, அவருக்கும் இத்தகைய பதிலடி உண்டு. இவருக்கு தேவையில்லாமல் நான் அந்த அந்த மு.க. ஸ்டாலின் அவர்கள் பார்த்தாலே கூட தன் புகழில் குளிர் காஞ்சிக்கிட்டு தனக்கே எதிராக பேசக்கூடிய ஒரு துரோகி அந்த முஸ்லீம் லீக் மெம்பருங்கிறது மு.க. ஸ்டாலினுக்கே தெரியுங்கிறதோட இதை முடிச்சுக்கிறேன். இதுக்கு மேலும் இந்த இடத்துக்குள்ளே என்னோட விளக்கத்தை சொல்லி முடிச்சிட்டேன். நான் வாங்கினேன், உண்மைதான், இன்னும் வாங்குவேன், அதில் எந்த மாற்றமும் இல்லை. எதுக்கு வாங்கினங்கிறதுக்கு முழு வீடியோ போடுங்கன்னு எத்தனை முறை சொன்னாலும் திருந்தாத ஜென்மங்களாக பலர்னு இருக்காங்கங்கிறத தமிழ் சமுதாயத்துக்கும் ஊடக நண்பர்களுக்கும் தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
சார், இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நம்ம மக்களுக்காக நிறைய தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி.